ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு. சத்யம் தயா தபஹ சௌச்சம் திதிக்ஷயீஷ் ஈக்ஷா சமோதமக அஹிம்சா பிரம்மச்சரியம் ச தியாக ஸ்வாத்யாய ஆர்ஜவம் சந்தோஷ சம சமத்ருக் சேவா கிராம்யேஹ உபரமஹ சனை நிருணாம் விபர்யயேஹே ஈக்ஷா மௌனம் ஆத்ம விமர்சனம் அன்னாத்யாய தே சம்விபாகோ பூதேப்யश्च யதார்ஹத தேஷு ஆத்மதேவதா புத்தி சுதாராம் நிர்ஷு பாண்டவ. ஸ்ரவணம் கீர்த்தனம் சாஸ்ய ஸ்மரணம் மகதாம் கதே சேவயுஜ்யா அவனதிர்தாஸ்யம் சக்யம் ஆத்மசமர்ப்பணம் நிருணாம் அயம் பரோ தர்ம சர்வேஷாம் சமுதாஹிருத த்ரிம்ஷல்லக்ஷணவான் ராஜன் சர்வாத்மா ஏன துஷ்யதி. டிரான்ஸ்லேஷன். எல்லா மனிதர்களாலும் பின்பற்றப்பட வேண்டிய பொதுவான சில கோட்பாடுகள் உள்ளன. அவை: ஒன்று, உண்மையே பேசுவது. இரண்டு, கருணை. மூன்று, தவம், குறிப்பிட்ட நாட்களில் விரதம் அனுஷ்டிப்பது. ஒரு நான்கு, ஒரு நாளைக்கு இருமுறை குளிப்பது. மேலும் பொறுமை, சரியையும் தவறையும் பகுத்தறிவது, மன அடக்கம், புலன் அடக்கம், அஹிம்சை, பிரம்மச்சரியம், தானம், சாஸ்திர படிப்பு, எளிமை, திருப்தி, சாதுக்களுக்கு சேவை செய்தல், படிப்படியாக அனாவசியமான ஈடுபாடுகளிலிருந்து விலகுதல், மனித சமுதாயத்தினுடைய அனாவசியமான செயல்களின் பயனின்மையை அறிந்து கொள்வது, தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து மௌனமாகவும் ஆழ்ந்த கவனத்துடனும் இருப்பது, தான் உடலா அல்லது ஆத்மாவா என்று சிந்திப்பது, மனிதர்கள் மற்றும் மிருகங்களாகிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவை சக சமமாக பகிர்ந்தளிப்பது, ஒவ்வொரு ஆத்மாவையும் குறிப்பாக மனித ரூபத்திலுள்ள ஆத்மாக்களை பரமபுருஷரின் பின்ன பகுதிகளாக காண்பது, சாதுக்களுக்கு புகலிடமான பரமபுருஷரால் அளிக்கப்பட்டுள்ள செயல்களைப் பற்றியும் உபதேசங்களைப் பற்றியும் கேட்பது, இந்த செயல்களையும் உபதேசங்களையும் எப்போதும் நினைவில் வைத்திருப்பது, சேவை செய்ய முயற்சி செய்வது, பகவானை வழிபடுவது, வணக்கம் செலுத்துவது, ஒரு சேவகனாக பகவானுக்கு பணிவிடை செய்வது, ஒரு நண்பனாக இருப்பது மற்றும் தன்னையே பகவானுக்கு அர்ப்பணிப்பது. யுதிஷ்டிர மகாராஜனே, இந்த முப்பது தகுதி முறைகளும் முறைகளும் மனித உருவிலுள்ள ஒருவனால் அடையப்பட வேண்டியவை ஆகும். இத்தகைய தகுதி முறைகளை அடைவதாலேயே ஒருவனால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்திவிட முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.